சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய ஸ்ரீராம நவமி வாழ்த்துக்கள். ராமர் அப்படிங்கிறவர் யாருன்னா, வாழ்க்கையில முழுமையாக போராடியவர். நாமளும் இன்னைக்கு மனம் தளராம போராடணும் அப்படிங்கிறத ராமர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். அதை எப்படிங்கிறத இன்னொரு காணொலியில விரிவா ராமாயணம் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். இன்னைக்கு ராம நாமத்தின் முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா ராமாயண கதையை விட ராம நாமத்திற்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சா போதும். ஏன்னா இந்த ராம நாமம் பெருசா ராம பானம் பெருசாங்கிறத ஒரு விவாதத்துக்கு வரும்போது ராம நாமம் தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராம நாமத்தை நாம ஜபம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறத இன்றைய காணொலி நாம நடைமுறை விளக்கத்தோட தெரிஞ்சுக்குவோம். ராம நாமத்தை முதல்ல எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதன் விளக்கத்தை தெரிஞ்சுக்குவோம். ராம் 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 ராம். ராம். என்னுடைய அனுபவத்துல ராமநாமம் என்னங்கிறத தான் இப்ப உங்களுக்கு விளக்க போறேன். நீங்க ராமநாமத்தை இப்ப நான் சொன்ன மாதிரி சொன்னீங்கன்னா ராம் அப்படின்னு சொல்லும்போது இதயம் அதிரும். இம் அப்படின்னு சொல்லும்போது மூளை அதிரும். அப்ப ஒரு மனிதனுடைய இதயமும் மூளையும் சீராக இயங்கினாலே அவனை எவ்வளவு ஆபத்துல இருந்தாலும் காப்பாத்திட முடியும். மூளையும் இதயமும் சீராக இல்லைன்னா அவன் பிணத்திற்கு சமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதான் அந்த மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்கன்னா அவனுடைய ஆர்கன் எல்லாம் தானம் பண்ணலாம்பாங்க. அதே மாதிரி இதயம் நின்று போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, ஆர்கன்லாம் தானம் பண்ணிடலாம்பாங்க. அப்ப மனிதனின் உடல்ல மிக மிக முக்கியமான உறுப்பு எதுனா இதயமும் மூளையும். இப்ப இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியில ஓம்கார மந்திரம் எப்படி நமக்கு பயனுள்ளதா இருக்கும் காரிய சித்திக்குங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ராமநாமத்தினுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க ரா ரா ராம் ரா அப்படி சொல்லும் போது இதயம் அதிரும். இதுல ராவுக்கு தான் இல்ல, ரா ரா ரீ ரீ ரூ ரூ ரே ரே ரோ ரோ ரை எர் ராணா வரிசையில எந்த எழுத்த சொன்னாலும் இதயம் அதிரும். இம் சொல்லும் போது மூளை அதிரும். அதனாலதான் கிராமப்புறங்கள்ல ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்கும்போது அவரை எழுப்புறதுக்காக என்ன செய்வாங்கன்னா எல்லாரையும் கூட்டு வந்து ராமஜெயம் சொல்லுங்கம்பாங்க. ஆக்சுவலி அது ராமஜெயம் சொல்லக்கூடாது, அவருடைய மார்பை தட்டி ராம் ராம் ராம்னு சொல்லணும். அதாவது அவர் மார்பை தட்டணும். இப்ப ஒருத்தர் இங்க படுத்துட்டு இருக்காருன்னா அவர் மார்பை அப்படியே மெதுவா தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து ராம் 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 அப்படின்னு சொல்லணும். இந்த மார்பை தட்டுறங்கிறது பின்னால என்ன ஆயிடுச்சுன்னா மாரடிச்சு அழுதுன்னு இவங்க மார்பை அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ராம் சொல்லக்கூடாது ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி பேப்பர்ல எழுதி அனுமாருக்கு மாலையா போடணும்ட்டாங்க. இதெல்லாம் பின்னால வந்த அறியாமையினால நடந்த விஷயங்கள். ராம் சொல்றது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இதற்கு இன்னொரு கண்கூடான உதாரணம் பார்ப்போம். குழந்தைகள் தூங்க முடியாம அழுதுண்டே இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா தோல் மேல போட்டுட்டு ரே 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 ரேன்னு தட்டி கொடுப்பாங்க. தூளில பாட்டு ஆறாரோ ஆரீராரோ ரா ரோ ரீ அதுதான் சொல்லுவாங்க.
அப்ப இந்த ராணாவுடைய வரிசைகளை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்கள் இதயம் வலிமை அடையும். இம் என்று சொல்லும் போது மூளை அதிரும். அப்ப மூளை வலிமை அடையும். அதாவது ராமபிரான விஸ்வாமித்திரர் காட்டுக்கு கூட்டின்னு போறார் சிறு வயதுல. அப்ப அந்த குழந்தை பயப்படுறது, தாத்தா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். உடனே அவர் என்ன சொல்லியிருப்பார்? ராம் அப்படின்னு சொல்லுன்னு இருப்பார். ஏன்னா இந்த ராமாயண கதையில ராமருக்கு நிறைய பேர் இருக்கு. அப்ப அதான் நான் சொல்லுவேன் என்னுடைய ஆராய்ச்சியில, ராமருக்கு ராம்னு பேரு வச்சதே விஸ்வாமித்திரரா தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் அவர் பேரா வச்சிருக்க மாட்டார். எனக்கு பயமா இருக்கு தாத்தான்னு சொல்லியிருப்பான். அப்ப உடனே அவர் என்ன சொல்லியிருப்பார்? ராம் சொல்லிண்டே வா, உன்னுடைய பயம் போயிடும். ஏன்னா ஒரு மனிதன் பயப்படும் போது இதயம் அதனுடைய துடிப்பு மாறும், இதயமே நின்னுடும். அதேதான் குழந்தைக்கும், அது பயந்துன்னு இருக்கும், தூங்காது. அது ஏன் பயந்ததுன்னு அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்ப தாய் என்ன பண்ணுவா? இப்படி தோல்ல போட்டுட்டு முதுக தட்டி கொடுப்பா, ரே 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 ரே. அதேதான் மரண காலத்துல இருக்கும் போது மார்புல தட்டி கொடுத்தாங்க, ராம் ராம் ராம்னு. முதல்ல ரே ரே ரேன்னு தட்டி கொடுத்தாங்க. தொட்டில்ல போட்டு ஆறாரோ ஆறீராரோ ஆறாரோ ஆறீராரோ தான் சொன்னாங்க. இதுதான் ராமநாமத்தினுடைய சூட்சுமம். அப்ப எல்லாருமே முடியறப்பெல்லாம் ராமநாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுடைய இதயம் வலிமை அடையும். இதய நோயினுடைய தாக்கத்திலிருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மீள முடியும். ஏன்னா அந்த ராணாங்கிற வரிசையை உச்சரிக்கும் போது உங்களுக்கு இதயம் அதிர்வடையும். இதுதான் ராமநாமத்தின் சூட்சுமம். ஏன்னா அந்த குழந்தை தனியாதான் போர் புரிகிறார். சின்ன வயசுல இருந்து கடைசி வரைக்கும் போர் தான். ஒரு இடத்துல கூட தன்னுடைய படையை அவர் பயன்படுத்தல. ராமாயண கதையில வரும்போது வானரங்களை பயன்படுத்தினார்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து 64 தேசத்துக்கு ராஜா, 10 திசைகளை வென்றவர். அததான் தசரதன் அப்படின்னு சொல்லுவாங்க. தசரதன் 8 திசை, அதுபோக விண்ணுலகம், பாதாள உலகம். அப்ப அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் பொண்டாட்டியை மீக்கிறதுக்கு 10 திசையில இருந்து வேலையாட்களை கூப்பிட்டுருக்கலாம். அவர் தனி ஒரு ஆளாதான் நின்று வானர படையோட உதவியோட போர் புரிஞ்சாருங்கிறாங்க. இந்த கதையை பத்தி பின்னால நாம தெளிவா பார்ப்போம்.
அதாவது அவருக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது அந்த ராமநாமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ராம பானத்தை விட ராம நாமத்திற்கு வலிமை அப்படின்னாங்க. என்னுடைய ஆராய்ச்சியில இந்த ராம நாமம்ங்கிறத நிச்சயம் விஸ்வாமித்திரர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அவர் தான் ராம் சொல்லுன்னு இருப்பார். இப்ப நாம விஸ்வாமித்திரரையும் வணங்கி அதே மாதிரி ராமரையும் வணங்கி நாளையிலிருந்து நம்மளுடைய இதயத்தையும் பாதுகாக்க, நமது மூளையையும் பாதுகாக்க அந்த ஸ்ரீராம நவமி நாள்ல இருந்து ராம ஜபத்தை உங்க எல்லாருக்கும் தீட்சையா கொடுத்துட்டேன், வாங்கிக்கங்க. நல்லா நான் சொன்ன மாதிரி ராம் சொல்லணும். ராம ஜெயம் சொல்லக்கூடாது. பேப்பர்ல ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி அனுமார் தலையில மாட்டக்கூடாது. பேப்பர்ல எழுதி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பொதுவா பள்ளிக்கூடத்துல சொல்லுவாங்க, இம்போசிஷன் எழுதும் போது என்ன சொல்லுவாங்க? சொல்லிக்கிட்டே எழுது. அந்த சொல்லிக்கிட்டே எழுதினா பலன் கூட. வெறும் அப்படி கட் அண்ட் பேஸ்ட் காப்பி மாதிரி ராமஜெயம் ராமஜெயம் ராமஜெயம்னு எழுதினா மைய விற்கும், பேப்பர் விற்கும், அதை கட்டுற நூல் விற்கும், வேற எதுவும் விற்காது. அதனால ராம நாமம் தான் சொல்லணும். அதை எப்படி சொல்லணும்? திரும்பவும் ஒரு 7 முறை சொல்லி காமிக்கிறேன். நல்லா சுகமா உட்கார்ந்துக்கங்க. ஆதி முத்திரையில உட்கார்ந்துக்கங்க. மூலாதாரம் ராம். சுவாதிஷ்டானம் ராம். மணிப்பூரகம் ராம். அநாகதம் ராம். விசுத்தி ராம். ஆக்ஞா ராம். சகஸ்ராரம் ராம். மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்ப மூலாதாரத்தை நினைச்ச அப்படின்னு சொல்லும் போதே இதயத்திலிருந்து ரத்த ஓட்டம் மூலாதாரத்துக்கு போகும். இம் சொன்ன உடனே மூலாதாரத்துக்கு தேவையான கட்டளைகளை மூளை பிறப்பிக்கும். இதயம் சக்தியை கொண்டு போகும், மூளை கட்டளைகளை பிறப்பிக்கும்.
ர்ன்னு சொல்லி சுவாதிஷ்டானத்தை நினைச்சுக்கும் போது சுவாதிஷ்டான ஆதாரத்துக்கு தேவையான அளவு பிராணசக்தியை இதயம் கொண்டு செலுத்தும். அது சீராக இயங்க தேவையான கட்டளைய மூளை கொண்டு செலுத்தும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ஆதாரத்தையும் நீங்க மனதுல தியானிச்சு ராமநாமத்தை ஜபிக்கும் போது உங்களுடைய 7 ஆதாரமுமே சீராக இயங்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் ஸ்ரீராம நவமியிலிருந்து ராமநாம ஜபத்தை செய்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்போம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்குவோம். பிற மதத்துக்காரங்க அவங்க யாரும் சாமியார கும்பிடுறதில்ல. அவங்க எல்லாம் அவங்க மதத்துல நம்பிக்கையா இருந்து அவங்க தெய்வத்தை மாத்திரம்தான் கும்பிடுறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த நாமம் தேவையில்லை. இந்த இந்துக்கள் தான் எவனாவது குளிக்காம இருந்தா அவனை சித்தர்ன்றாங்க, பைத்தியமா இருந்தா அவனை சித்தர்ன்றாங்க, எவனாவது கார்பரேட் சாமி இருந்தா அவனை சாமின்றாங்க. அதுல அவன் தான் கிருஷ்ண அவதாரம், அவன் தான் ராம அவதாரம்னு அவன் பேர்ல இன்வெஸ்ட் பண்ணி அவனை கும்பிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ராம நாமத்தை இந்த சாமியார் பயல்களை கும்பிடுறவங்க சொன்னா போதும். ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்கள பார்த்து நல்லா இருக்கிற இந்துக்களும் கெட்டு போயிடுவீங்க. அந்த நல்லா இருக்கிற இந்துக்கள் கெட்டு போகாம இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ராமநாமத்தை ஜெபிங்க. எனது அன்பான வேண்டுகோள். நிச்சயம் ராமநாமத்தை ஜெபிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் நீங்கள் விரும்பும் நேரத்தில் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது யோக மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் செய்து ஜாயின் பட்டனை நீங்கள் பிரஸ் செய்தால் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.